அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள நிலையில் இதுவரை இல்லாத வகையில் நடப்பாண்டு கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் தமிழகத்திற்கு மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை வெயிலில் வீட்டை விட்டு வெளியே செல்வதை தவிர்த்து வருகின்றனர். கோடை வெயிலை சமாளிக்க பொதுமக்கள் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி குளிர்ச்சியான இயற்கை உணவுகளான நுங்கு, இளநீர், வெள்ளரி, தர்பூசணி போன்ற தண்ணீர் சத்து நிறைந்த உணவுகளை தேடி செல்கின்றனர். இதனால் காலையே இயற்கை உணவுகள் விட்டு தீர்ந்து விடுவதால் பற்றாக்குறை அதிக அளவில் நிலவி வருகிறது. நாகை மாவட்டத்தில் சிக்கல், கீழ்வேளூர், வேதாரண்யம், திட்டச்சேரி, பொய்கைநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இளநீர் வாங்கி வந்து விற்பனை செய்யும் போது இளநீர் ஒன்று இருபது ரூபாய் விற்கப்பட்டது. தற்போது மாவட்டத்தில் இளநீர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் இளநீர்களை வாகனம் மூலம் எடுத்து வருவதால் முப்பத்தி மூன்று ரூபாய் வரை ஒரு இளநீருக்கு அடக்கமாவதாகவும், இதனால் தற்போது நாற்பது ரூபாய் இளநீர் விற்கப்படுகிறது என்கின்றனர். இதேபோல் கடந்த ஆண்டுகளில் பத்து ரூபாய்க்கு ஐந்து நுங்கு சுளைகள் விற்கப்பட்ட நிலையில் தற்போது நுங்கு பற்றாக்குறையால் ஐம்பது ரூபாய்க்கு பனிரெண்டு நுங்கு சுளைகள் விற்கப்படுகிறது. தர்பூசணி கிலோ பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்த நிலையில் தற்போது இருபது முதல் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாவதாகவும், விற்பனை செய்வதற்கு காய் வரத்து இல்லை எனவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வெயிலில் தாக்கத்தினால் ஏற்படும் உடல் உபாதைகளை தவிர்க்க தற்போது விலையையும் பொருட்படுத்தாமல் இளநீர், நுங்கு உள்ளிட்ட இயற்கை குளிர்பானங்கள் மற்றும் உணவுகளை பொதுமக்கள் வாங்கி செல்கின்றனர்.